Valaitamil dot com மற்றும் வலைத்தமிழ் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் என்ற தலைப்பில் இன்று நாம் காண இருக்கும் திருக்குறள் கடவுள் வாழ்த்து பகுதியின் மூன்றாவது குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகியவன் யார்? இறைவன். எல்லா இறைவன் இறைவனையும் நாம் என்ன சொல்கின்றோம்? மலரின் மீது இருப்பவர். மலர் என்பது என்ன? மென்மையினுடைய ஒரு அடையாளம், தூய்மையினுடைய ஒரு அடையாளம். இங்கு இறைவனை சொல்லும் பொழுது மலரின் மீது இருப்பதாக எல்லா மதங்களிலும் மலரின் மீது இருப்பவனாக இறைவனை சொல்கின்றோம். அந்த அளவிற்கு இறைவன் மென்மையானவன், கருணை உள்ளம் கொண்டவன், தூய்மையானவன் என்பதனால் இறைவனை மலர்மிசை ஏகினான் என்கின்றோம். அப்படி மலரின் மீது இருப்பவனாகிய இறைவனை, இறைவனுடைய பாதங்களை சேர்ந்தவர் இந்த உலகிலே நீடூழி வாழ்வார். இந்த உலகத்திலே நீண்ட ஆயுளை பெற்று நீடூழி வாழ்வார்கள் என்றும் சொல்லலாம். மலரின் மலர் என்பது என்ன? நம்முடைய உள்ளத்தை தான் மலர் என்கின்றோம். நம்முடைய உள்ளத்தில் எதில் நினைவுகள் வரும்? எதில் இறைவனை பற்றி நாம் நினைக்கின்றோம்? இறைவனை பற்றிய நினைவுகள் நமக்குள் எங்கிருந்து வருகின்றது? நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகின்றது. அப்பொழுது நம்முடைய உள்ளம்தானே மலர். அந்த உள்ளமாகிய மலர், அந்த உள்ளமானது மென்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்க வேண்டும். அப்படி மலரின் மீது இருப்பவனாகிய வள்ளலை, வள்ளலாகிய இறைவனை, மலரின் மலரின் மீது இருப்பவனாகிய நம்முடைய உள்ளத்திலே உறைந்திருப்பவனாகிய இறைவனுடைய பாதங்களை சேர்ந்தவர்கள் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். அவனுடைய பெருமை மிக்க பாதங்களை பணிபவர்கள் இந்த உலகிலே நீடோழி வாழ்வார்கள். நீடோழி வாழ்தல் என்பது இந்த உடலால் ஆகிய இந்த இந்த உடல் மட்டும் நீண்ட ஆயுளை கொண்டு வாழ்வது என்பது பொருள் அல்ல. இந்த உலகிலே பெரும் புகழை பெற்று நீண்ட காலம் வாழ்வார்கள். இன்று நாம் வள்ளுவரை பற்றி பேசுகின்றோம். எதனால் வள்ளுவரை பற்றி இன்று நினைக்கின்றோம்? இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் இந்த வள்ளுவரையுடைய பெருமைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எதனால்? அவர் இறைவனை பற்றி நினைத்ததனால். இறைவனை பற்றி நினைத்ததனால், தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்திருந்ததனால். எந்த ஒரு மனிதன் தான் கல்வி கற்றவர்கள் மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மனத்தை தூய்மையாக வைத்து இந்த உலக விஷயங்களை எல்லாம் கற்கின்றார்களோ, தான் கற்றதை எல்லா எல்லாவற்றையும் எடுத்து சொல்லி இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்டவர்களையும் இறைவனை வணங்கியவர்களையும் நாம் காலம் காலமாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பெருமைகளால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தூய உள்ளங்கள் பல காலங்கள் கழிந்தாலும் இன்றைய வரைக்கும் அவருடைய புகழ் புகழானது நிலைத்திருக்கின்றது. அந்த புகழ் நிலைத்திருப்பதற்கு காரணமானவர் யார்? இறைவன். அந்த இறைவனை நம்முடைய உள்ளத்திலே இருத்திவிட்டால் நாம் நீண்ட காலங்கள் நம்முடைய புகழோடு நாம் வாழலாம் என்பதைத்தான் வள்ளுவர் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்கின்றார். வணக்கம்.